நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள், 100 கேள்வி, 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்று கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்விக்கு பதில்: தேவனுடைய கடைசியான சிருஷ்டிப்பு எது? ஏவாள். அநேகர் சரியான பதில்களை அனுப்பினீர்கள். குறிப்பாக சரியான பதிலை எழுதி பரிசு பெறுபவர் சகோதரி ஷீலா கிருபை, சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான மூன்றாவது கேள்வி: இந்தியாவில் பரிசுத்த வேதாகமம் முதன் முதலில் எந்த மொழியில் அச்சடிக்கப்பட்டது? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மென்மேலும் உற்சாகப்படுத்தவும், தேவனை பற்றி அறிகிற அறிவில் வளரவும், இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக பின்தொடரவும் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதான நல்ல நிகழ்ச்சி. தொடர்ந்து போட்டியில் கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள். பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும்.